அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. பஸ் ஊழியர்கள் 9ஆம் தேதி முதல் வேலை நிறுத்தம். போராட்டத்தை கைவிடுங்கள், போக்குவரத்து தொழிற்சங்கங்களுக்கு அமைச்சர் சிவசங்கர் வேண்டுகோள். லட்சத்தீவில் 1150 கோடி திட்டங்களை பிரதமர் மோடி துவங்கி வைத்தார். திமுக முன்னாள் எம்எல்ஏ கு.க. செல்வம் மரணம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் இரங்கல். தாளவாடி அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். ஈரோட்டில் கட்டுமான நிறுவனங்கள் உரிமையாளர்கள் வீடுகளில் இரண்டாவது நாளாக வருமான வரித்துறையினர் சோதனை. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டெல்லி பயணம். கேலோ இந்தியா விளையாட்டு விழாவில் பங்கேற்க பிரதமர் மோடிக்கு அழைப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கில் மேலும் 900 பேர் மீது குற்றப்பத்திரிகை. விசாரணை பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து கோர்ட் உத்தரவு. அமெரிக்காவில் பிணமாக கிடந்த இந்திய குடும்பம். மனைவி மகளை சுட்டுக் கொன்று தற்கொலை செய்த கோடீஸ்வரர். பிரேத பரிசோதனையில் அம்பலம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி மனு. அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை கோர்ட் உத்தரவு. திருப்புவனம் அருகே முத்துமாரியம்மன் கோவில் விழா. 7 அடி உயர முள்படுக்கையில் படுத்து அருள்வாக்கு கூறிய பெண் சாமியார். பக்தர்கள் குவிந்தனர். கோவை அருகே குட்டி யானையை தாக்கி கொன்ற சிறுத்தை. தந்தை கண்முன்னே சோகம். டிராக்டர் சக்கரத்தில் சிக்கி 4 வயது குழந்தை பலி. லிப்ட் கேட்டு சென்ற பெண்ணும் உயிரிழந்த பரிதாபம். திருச்சூரில் பாஜக மகளிர் அணி மாநாடு. திறந்த வாகனத்தில் பிரதமர் மோடி பிரம்மாண்ட பேரணி. வழி நெடுகிலும் மலர்தூவி வரவேற்பு. இராணுவ தளபதியின் நினைவு நிகழ்ச்சியில் பயங்கரம். ஈரானில் அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு. 103 பேர் பலி, 188 பேர் படுகாயம். அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு புதிய செயலி எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்தார். சென்னிமலை அருகே மாகாளியம்மன் கோவில் பொங்கல் விழா. ஈரோடு மாவட்டத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் 9 பேர் பணியிட மாற்றம். தாளவாடி அருகே பரபரப்பு. வாகன ஓட்டியை துரத்திய காட்டு யானை. திருப்பூரில் நகை அடகு கடையில் போலி ரசீது தயாரித்து 80 லட்சம் மோசடி. ஊழியர் உட்பட 3 பேர் கைது. உருமாறிய கொரோனா வைரஸ் பாதிப்பு. வயதானோர், குழந்தைகள் பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல்.
பிரதமர் மோடியிடம் அரசியல் பேசவில்லை, ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. சேலம் உருக்காலை தனியார் மயம் இல்லை, மத்திய அரசு திடீர் முடிவு. முரசொலி அறக்கட்டளை நிலம் தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்ய அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவு. ரயில்வே சிக்னல் கோளாறு ஏற்பட காரணமான முத்துக்கவுண்டன்பாளையம் ஊராட்சிக்கு 2000 அபராதம். ஈரோடு ரயில்வே போலீசார் நடவடிக்கை. ஈரோடு மாவட்டத்தில் கடந்த ஆண்டில் 66,297 சொத்து பத்திரங்கள் பதிவு. ஜப்பானை உலுக்கிய பயங்கர நிலநடுக்கம், பலி எண்ணிக்கை 73ஆக உயர்வு. தீவிர மீட்புப் பணிகளுக்கு இடையே மீண்டும் நில அதிர்வு. 1000 ரூபாய் வழங்குவது பற்றி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முடிவெடுப்பார். பொங்கல் பரிசு தொகுப்பு அடுத்த வாரம் வழங்கப்படும். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. தாம்பரம் அருகே சாலையில் சுற்றித் திரிந்த மாடு முட்டி முதியவர் சாவு. சென்னை விமான நிலையத்தில் 11 கிலோ கடத்தல் தங்கம் பறிமுதல். இலங்கை பெண் உட்பட 8 பேர் கைது. ஜெய்ப்பூரில் போலீஸ் டிஜிபிக்கள் மாநாடு நாளை தொடங்குகிறது. பிரதமர் மோடி, அமித்ஷா பங்கேற்கிறார்கள். அசாமில் கோர விபத்து. சுற்றுலா பஸ் லாரி நேருக்கு நேர் மோதல். 12 பக்தர்கள் பரிதாப சாவு. செபி 3 மாதங்களில் விசாரித்து முடிவெடுக்க வேண்டும். அதானி குழுமம் மீதான புகார்களை சிறப்பு குழுவுக்கு மாற்ற தேவையில்லை. சுப்ரீம் கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. சட்டவிரோத சுரங்க முறைகேடு. முதல் மந்திரியின் ஆலோசகர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. ஜார்க்கண்டில் பரபரப்பு. ஓகே தம்பி, சரி நாளைக்கு பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.